ஹலோ குட்டீஸ், எல்லாரும் சௌக்கியமா? எல்லாரும் எப்படி இருக்கு? ஓகே, இப்போது பெருமாளுடைய நாமங்கள் நம்ம அப்பப்போ சொல்லுவோம் இல்லையா? ராமா, கிருஷ்ணா, கோவிந்தா, நரசிம்மா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த ரா நாமத்தினுடைய மகிமையை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். பெருமாளுக்கு எத்தனையோ நாமங்கள் இருக்குது. அதில் நம்ம தாத்தா தாத்தா தாத்தான்னு எத்தனையோ கொள்ளு தாத்தா சொன்னாலும் தா நம்ம தாத்தா இருக்காரே பீஷ்மர், அவர் விஷ்ணு சஹஸ்ர நாமம் அப்படின்னு பெருமாளுடைய ஆயிரம் நாமத்தை சொல்ல சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அந்த விஷ்ணு சஹஸ்ர நாமத்திலையும் எல்லா பெருமாளையும் பெருமாள் பேரையும் சொல்ல சொல்லி கொடுத்துருக்கார். எல்லா பேருமே ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கிற பேர் தான். அதில் நம்ம என்ன பண்ணுவோம் சமயத்தில் ராமா அப்படிம்போம். ராமா ராமான்னு ஒரு நாளைக்கு நம்ம நான் தழுதழுக்க எத்தனை தரம் சொன்னாலும் அத்தனை தரம் சொல்ல சொல்ல நமக்கு மனசில் சஞ்சலங்கள், குழப்பங்கள், துக்கங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும் மனசில். எல்லாருக்குமே, குழந்தையா இருந்தாலும் இருக்கும், பெரியவாளாக இருந்தாலும் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் அந்த ராம நாமா போக்கிடுமா. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், டெய்லி குளித்தோம் அப்படின்னா குளிச்சுட்டு நெத்தி எட்டுண்டு பெருமாளை சேவிச்சுட்டோ ராமநாமாவை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லலாம். அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிண்டு அந்த பெருமாளை மனசில் நினச்சி கொண்டு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லலாம். அஞ்சு நிமிஷம் முடிஞ்சால் சொல்லலாம், முடியலையா ஒரு நிமிஷம்தான் சொல்ல முடியறது அப்படின்னா கூட நம்ம சொல்லலாம். அப்போது அந்த பெருமாள் ஆ இந்த குழந்தை நம்மளை நம்ம பேரை சொல்லிட்டான், நம்மளை கூப்பிட்டுட்டான் அப்படின்னுட்டு உடனே ஓடி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். என்ன, நம்ம ஒரு இடத்துல ஒரு தனியாக ஒரு செகண்ட் மன கண்ணை மூடிண்டு அந்த பெருமாள் பேரை நாமாவை சொன்னோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். நம்ம இந்த குழந்தை நம்மளை கூப்பிடாதா, நம்ம இந்த குழந்தைக்கு போய் அனுகிரகம் பண்ண மாட்டோமா அப்படின்னு பெருமாள் காத்துன்னு இருக்காராம் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோசரம். ஆனால் நம்ம கூப்பிட்டாதானே வர முடியும் அவர், இல்லையா? அதுக்கு நம்ம கூப்பிடணும். அதுக்கு தான் ராம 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 என்று சொல்லுவோமே, ராம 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 என்று சொல்லுவோமே, நலம் தரும் சொல்லே இந்த ராமநாமம், நலம் தரும் சொல்லே இந்த ராமநாமம்.
சங்கரரும் இதையே சொல்லு என்றாரே, சங்கரரும் இதையே சொல்லு என்றாரே, இது ஆயிரம் நாமத்துக்கு ஈடு என்றாரே, இது ஆயிரம் நாமத்துக்கு ஈடு என்றாரே, ராம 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 என்று சொல்லுவோமே. நலம் தரும் சொல்லே இந்த ராமநாமம். அத மாதிரி அந்த ராமர் அவ்வளவு நல்லது நலங்களையும் நமக்கு தருவார். அது மட்டும் இல்லை, நம்ம ராமரை சொன்னோம் அப்படின்னா எந்த இடத்துலலாம் ராம நாமம் ஒலிக்கிறதோ அந்த இடத்துலலாம் ஆஞ்சநேயர் வந்து டபக்குன்னு குதிச்சு வந்து நிற்பார். அந்த இடத்துல ராமநாம சொல்ற இடத்துல எல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயருடைய ஹிருதயத்துல யார் இருக்கா? சீதாராமர் இருக்காரோ இல்லையோ. அதனால ராமர் பேரை சொன்ன உடனே ஆஞ்சநேயர் வந்து நிற்பார். ஆஞ்சநேயர் வந்து நின்னா என்ன ஆகும்? நமக்கு எல்லா தைரியத்தையும் கொடுத்துருவார் ஆஞ்சநேயர். ஒரு பக்தன் மூலமா பெருமாள் கிட்ட போனோம் அப்படின்னால் இன்னும் பெருமாளுக்கு சந்தோஷம் வந்துடும், இன்னும் நமக்கு எல்லாம் பண்ணுவார். அதுக்குத்தான் ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் ஹனுமான். ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் ஹனுமான், க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான், க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராமதாச ஹனுமான் அப்படின்னு நம்ம ராமநாமாவை சொன்னோன்னா நமக்கு அத்தனை க்ஷேமங்களையும் கொடுக்கறதுக்கு ஆஞ்சநேயரும் ஓடி வந்துடுவார். அதனால எப்பவும் நம்ம ராமநாமாவை சொல்லின்னு இருப்போம். அப்படியும் இல்லையா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூட சொல்லலாம். இந்த கிருஷ்ண நாமம் எப்படி காத்துக்கிறதுன்னு பாருங்கோ. பாரத போர்ல பாண்டவர்களுக்கு கூடயே இருந்து கிருஷ்ணர் ஜெயிக்க வச்சிருக்கார். அப்போ பாண்டவர்கள் அஞ்சு பேர் தான், கௌரவர்கள் நூறு பேர். ஆனா பாண்டவர்கள் பக்கத்துல கிருஷ்ணர் இருந்து, ஏன்னா பாண்டவர்கள் தான் கிருஷ்ணா நீ எனக்கு கூட இருக்கணும்னு கேட்டது, அதனால பாண்டவர்கள் பக்கம் இருந்து ஜெயிக்க வச்சார். ஆனா கௌரவர்கள் அந்த மாதிரி கிருஷ்ணனை கூப்பிடலை.
ஆனால் கௌரவர்களுடைய அம்மா இருக்கா இல்லையா, குந்தி தேவி, அந்த குந்தி தேவி சொல்லுவாளாம், கிருஷ்ணா நீ எப்பவும் எனக்கு கஷ்டத்தையே கொடு கிருஷ்ணா, அப்பதான் நான் உன்னை நினைச்சுட்டே இருப்பேன். நீ எனக்கு கஷ்டத்தை கொடுக்கல அப்படின்னா நான் உன்னை மறந்து போயிடுவேன். அதனால நீ எனக்கு எப்பவும் கஷ்டத்தை கொடு, அப்போ நீ கஷ்டம் கொடுக்க கொடுக்க நான் உன்னை நினைச்சுட்டே இருப்பேன். நான் உன்னை நினைச்சுட்டே இருக்க இருக்க நீ ஏன் மனசுக்குள்ள வந்து உட்காந்துருவ இல்லையா, அப்போ எனக்கு இன்னும் நீ ஹெல்ப் பண்ணுவ அப்படின்னுட்டு குந்தி தேவி கஷ்டத்தையே கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாளாம். அப்படி கண்ணின் மணியே கண்ணாவா, கண்ணின் மணியே கண்ணாவா, கார்முகில் வண்ணா கட்டி கரும்பேவா, கார்முகில் வண்ணா கட்டி கரும்பேவா, இன்னமுதோனே இறைவா நீவா, இன்னமுதோனே இறைவா நீவா, பக்தியும் ஞானமும் தரவேவா எனக்கு, பக்தியும் ஞானமும் தரவேவா, கண்ணின் மணியே கண்ணாவா அப்படின்னு எப்பவும் என் மனசுல வந்து இருக்கிறதுக்கு நீ வா வான்னுட்டு நம்ம கண்ணனை கூப்பிட்டுண்டே இருக்கணும். அப்படி இல்லையா, நாராயணான்னு கூப்பிடுறியா, அதுவும் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பேர் நாராயணா. நாராயணா நாராயணன்னு உடனே என்ன ஞாபகம் வருது நமக்கு? பக்த பிரகலாதன் ஞாபகத்துக்கு வரானா? பக்த பிரகலாதன் எப்பவுமே நாராயணா சொல்லுப்பா, நாராயணனையும் சொல்லுப்பா நீ அப்படின்னுட்டு எவ்வளவு அவ அப்பா ஹிரண்யகசிபு கஷ்டத்தை கொடுத்தாலும் நாராயணா சொல்லுப்பா நீ, உன் மனசுலையும் நாராயணன் தான்ப்பா இருக்கான், ஏன் மனசுலையும் நாராயணன் தான்ப்பா இருக்கான், எல்லார் மனசுலையும் நாராயணன் தான்ப்பா இருக்கான் அப்படின்னுட்டு நாராயணனையே சொல்லிண்டு இருந்தான் பிரகலாதன். அந்த பிரகலாதனுக்கு பெருமாள் எப்படி வந்தார்? நரசிம்மனா வந்து காட்சி கொடுத்தார். நரசிம்மனா வந்தது எப்படி வந்தார்? இப்போ ராமர் கிருஷ்ணர் அப்படின்னா கௌசல்யா தேவி, அப்புறம் என் தேவகி, அவ வயத்துல பத்து மாசம் அவ கர்ப்பத்தில் இருந்து அதுக்கப்புறம்தான் வந்தார். ஆனால் பிரகலாதன் குழந்தை நாராயணன்னு கூப்பிட்டுட்டானா, உடனே அப்படியே தூணிலிருந்து ஒரு க்ஷண பொழுதுல வெளியில வந்துட்டான் நரசிம்மன் இல்லையா? அந்த மாதிரி நரசிம்மனுக்கு நாளை அப்படிங்கிறதே கிடையாது. உடனே நரசிம்மன் கூப்பிட்ட உடனே வந்த மாதிரி நமக்கும் கூப்பிட்ட உடனே நரசிம்மன் நமக்கு வந்து காப்பாற்றுவான். அதையும் ஆண்டாள் சொல்லியிருக்கா இல்லையா, நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த நாராயணனே நமக்கே அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏன்னு ஏகாரம் வருது பாருங்க. அப்போ என்ன நல்லா ஸ்ட்ராங்கா அழுத்தம் திருத்தமான அர்த்தம். நம்ம நாராயணனை கூப்பிட்டா நமக்கு கட்டாயமா வந்து அவன் அனுகிரகம் பண்ணியே தீருவான் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கா நமக்கு. எப்படி வந்தார் நரசிம்மர் பிரகலாதனை காப்பாத்துறதுக்கு? வந்தார் வந்தார் நரசிம்மர் வந்தார், வந்தார் வந்தார் நரசிம்மர் வந்தார், நரஹரி ரூபமாய் தூணை பிளந்து கொண்டு வந்தார் வந்தார் நரசிம்மர் வந்தார். தூணை பிளந்து வந் கா காட்சி கொடுத்து நம்ம பக் பக்த பிரகலாதனை காப்பி காப் காப்பாத்தினார் இல்லையா? அதே மாதிரி நமக்கும் வந்து பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார். சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு. இங்க கோவிந்தா சொன்னா என்ன சொல்லலாமே? கோவிந்தாவும் சொல்லலாம். கோவிந்தான்னு உடனே எப்படி யார் ஞாபகம் வரா? திரௌபதி ஞாபகம் வருவா இல்லையா? திரௌபதிக்கு தானே ஆடை சுரந்து ஹெல்ப் பண்ணினான் அந்த கோவிந்தன். பெருமாளுக்கு எத்தனை பேர் சொன்னாலும் கோவிந்தா அப்படிங்கிற பேர் தான் ரொம்ப பிடிச்ச பேராம். நம்மளும் எப்பவுமே கோவிந்தா கோவிந்தா சொல்லலாமா? துச்சாதனன் பாஞ்சாலிய சபையில துகில உரிக்கிற பொழுது நிர்கதியா இருந்தா அப்ப பாஞ்சாலி தன் கையால தன்னை காப்பாத்திக்கிறா, அதுவும் முடியலே. கடைசியில என்ன பண்றா, தனது ரெண்டு கையையும் உயர தூக்கி கோவிந்தா கோவிந்தான்னு கத்தினா கதறினா இல்லையா திரௌபதி. சங்கு சக்கர கதாபாணி துவாரகா நிலையாட்சுதாக கோவிந்த புண்டரீகாட்சா ரக்ஷமாம் சரணாகதம் அப்படின்னு கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது? இந்த கோவிந்தன் தான் வந்தான். வந்து திரௌபதியை காப்பாத்தினான். அந்த கோவிந்த நாமத்தையும் நம்ம என்னைக்கும் சொல்லிட்டு இருக்கலாம். இன்னைக்குமே திருமலைக்கு போனோம் அப்படின்னா அந்த கோவிந்த நாமம் ஒலிச்சுட்டே இருக்கும் அங்கே கோவிந்த நாமம் இல்லையா? அதே மாதிரி நம்மளும் டெய்லி கோவிந்த நாமம் சொல்லலாமா? எப்படி? கோவிந்தன் நாமம் சொல்லுவோம், கோவிந்தன் நாமம் சொல்லுவோம், கோவிந்த கோவிந்தன் நாமம் சொல்லுவோம், கோவிந்த கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். கோவிந்த நாமமே வைகுந்தம் ஏகுமே, கோவிந்த நாமமே வைகுந்தம் ஏகுமே, பரந்தாமன் சேவி தன்னில் பரிந்துரை தேடுமே, பரந்தாமன் சேவி தன்னில் பரிந்துரை தேடுமே, கோவிந்தன் நாமம் சொல்லுவோம், அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். திரௌபதியின் நாமம் உரைத்தே அவன், திரௌபதியின் நாமம் உரைத்தே அவன் தன் அருளால் ஆடை சுரந்தது நிஜமே, அருளால் ஆடை சுரந்தது நிஜமே, கோவிந்தன் நாமம் சொல்லுவோம், அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்தான்னு கோவிந்த நாமத்தையே நம்மளும் சொல்லலாம். இப்படி விஷ்ணு சஹஸ்ரநாம வரத்தல் சஹஸ்ரநாமத்தில் இருக்கிற ஒவ்வொரு திருநாமத்தில் எந்த திருநாமத்தை நம்ம சொன்னாலும் பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதே மாதிரி நம்மளும் எப்பவும் ராமா கிருஷ்ணா நரசிம்மா கோவிந்தா அப்படின்னுட்டும் எல் அந்த பெருமாள் திருநாமங்களையே சொல்லின்னு இருக்கலாமா? ஓகேயா? ஓகே குட்டீஸ், நம்மளும் எப் எதான என்ன பென்சில் கீழே விழுந்துடுத்தா பேப்பரை எடுக்கணுமா இல்லை ஏதானமா, எதுவும் மனசில் கஷ்டம் என்னடா அப்படி ஆயிடுத்து அப்படின்னு நினைக்கிற பொழுது ராமா கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னுட்டு பெருமாள் நாமாவை சொல்லலாமா? இப்போ நமக்கு ஓடி வந்து அனுகிரகம் பண்ணுவான். யாருக்கு ஓடி வந்து பண்ணினா? ஆதி மூலமேன்னு கூட்ட யானைக்கு ஓடி வந்து பண்ணினா மாதிரி நமக்கும் அனுகிரகம் பண்ணுவான் பெருமாள் இல்லையா? ஓகேயா? நம்மளும் இனிமே பெருமாள் நாமாக்களை சொல்லின்னு இருப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.